Hello connecting channel people, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான வெற்றி இப்போ இறந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவரை பற்றியான நிறைய இன்ஃபர்மேஷன் சோசியல் மீடியாவில் இப்போ வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ அதில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் ஒரு பீரோ ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அந்த பீரோவில் என்னென்ன திங்ஸ்லாம் அவர் வந்து வச்சிருந்துருக்காரு, என்ன மாதிரியான ஒர்க்ஸ்லாம் அதில் பண்ணியிருக்காரு அப்படின்றத தான் இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப மனமுருகி வந்து அழுதுருக்காங்க. அதில் என்ன இருந்துச்சு ஏது இருந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சைதை துரைசாமியோட மகன் வெற்றி இறந்ததுக்கப்புறமே அவங்க ஃபேமிலியில் அவங்களோட பர்சனல் ரூமில் ஒரு பீரோ, அதாவது ஒரு இரும்பு பீரோ ஒன்று எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த பீரோவில் அப்படி என்னப்பா இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பீரோ ஃபுல்லாகவே வந்து அவர் வந்து ஒரு ட்ராவலோட ஒரு ஃப்ரீக் இல்லையா, அதாவது வந்து ட்ராவல் ஊர் சுற்றுறதுக்கு அவருக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயமா ஆளாக இருந்துட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த ட்ராவலிங்க்கு என்னென்ன தேவைகள் அப்படின்றதுக்காக எல்லா விஷயமே அதில் இருந்திருக்கு. அதாவது வந்து ஒரு ஜாக்கெட், அதுக்கப்புறம் வந்து அவர் கையில் போட்டுட்ருக்க வந்து அந்த க்ளவுசஸ், அதுக்கப்புறம் வந்து ஷூஸ், அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இந்த பனிலாம் தேசத்துக்குலாம் போனார்னா வந்து காதுக்குள்ளே எதுவும் போகாமல் இருக்கிறதுக்கான கவர் ஏஜென்ட்ஸ், அது எங்கே தான் போனாலுமே வந்து அவர் வந்து ஃபேமிலியை ரொம்பவே மிஸ் பண்ணுறதுனால அவங்க ஃபேமிலியோட பர்சனல் ஃபோட்டோஸ் இந்த மாதிரி வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ்லாம் அந்த பீரோவில் வச்சுருந்துருக்கிறாரு போல இருக்குது. அது முழுக்க முழுக்க அவரோட பர்சனல் திங்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவர் ட்ராவல் பண்ணுறதுக்கு கூட இருந்து எல்லாமே உதவக்கூடிய ஒரு சில திங்ஸ்லாம் வச்சுருந்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து முதல் முதல்ல வந்து ஏதோ ஒரு ஊருக்கு போயிருக்காரு. அந்த ஊருக்கு போகும்போது அவங்க அம்மா கிட்ட சொல்லும் போது அவங்க அம்மா வந்து அவருக்கு அட்லீஸ்ட் வந்து ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இன்னும் இத்தனை வருஷம் ஆகியுமே அதை இன்னுமே அதை வந்து வச்சுருந்துருக்கிறாரு அப்படின்னும் போது அது ரொம்பவே கேட்க எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. எங்கள் அம்மா எனக்கு முதல்ல கொடுத்த கிஃப்ட் அதை நான் கண்டிப்பாக மறக்க மாட்டேன், விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் அவங்க பீரோக்குள்ளேயே வச்சுருந்துருக்கிறாரு. அவங்க ஃபேமிலி ஃபோட்டோஸ், அது மட்டும் இல்லாமல் பர்சனல் திங்ஸ் இதெல்லாமே இருந்திருக்கு. அவர் நிறைய எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே அதில் அடுக்கி வச்சுருந்துருக்கிறாரு. ஏன்னா வந்து பல தேசத்துக்கு போயிருக்காரு அப்படின்னும் போது பல பல ஃபோட்டோஸ் எடுத்திருப்பார். அந்த எல்லா ஃபோட்டோஸையுமே அவர் வந்து அங்கே அடுக்கி எல்லாத்தையுமே வந்து மிங்கிள் பண்ணி அந்த பீரோக்குள்ளே வச்சுருந்துருக்காங்க போல இருக்குது. இப்போ அவங்க ஃபேமிலி அவங்க பீரோவை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க, அவங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சிருக்கு எடுக்கிறதுக்காக. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி திங்ஸஸ்லாம் பார்த்து அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் முதல்ல வாங்கி கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருந்துருக்காங்க, அந்த கிஃப்ட்டை வச்சுருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் அவர் சினிமா லவ்வர் அப்படின்றதுனால சினிமாக்கு தேவையான ஒரு சில பொருட்களுமே வச்சிருந்திருக்காரு. அவருக்கு ரொம்பவே இன்ஸ்பயரான படங்கள்லாம் வந்து அந்த ஃபோ கேசட்ஸ்லாம் அங்கே வச்சிருந்திருக்காரு. நிறைய பென்ட்ரைவ்ஸும் அதுக்குள்ளே வச்சிருந்திருக்காரு. இந்த மாதிரி படம்லாம் நான் இன்ஸ்பயர் ஆயிருக்கேன், இதெல்லாம் பார்த்து எடுக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி அந்த சில படங்களோட கேசட்ஸுமே அதில் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் அந்த பீரோவில் பார்த்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.